Hi hello friends, welcome to our kutty vaandu channel. நம்ம kutty vaandu சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு செவிலியர் பயிற்சி இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன செவிலியர் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? நம்ம அரவிந்த் கண் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இரண்டு வருஷம் படிக்கிறதுக்கான செவிலியர் படிப்பு வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு சொல்லித் தராங்கங்க. அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்தில் வந்து நீங்கள் நல்ல மார்க், ஒரு குறிப்பிட்ட நல்ல மார்க் எடுத்தவங்களா, மேற்படிப்பு படிக்க முடியாமல் வந்து வீட்டில் சும்மா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியல் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எந்தெந்த ஊர்களில் எத்தனை கிளைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த அரவிந்த் கண் மருத்துவமனையில் இலவசமாக வந்து ரெண்டு வருடம் nursing course வந்து ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க. சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு கண்டிஷனும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் வந்து செவிலியர் படிப்பு வந்து முடித்ததுக்கப்புறம் அதே அரவிந்த் கண் ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய கிளைகள் இருக்குது, அவங்க எங்கே வேணால் விடுவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து மூணு வருடம் வந்து நீங்கள் அதிலே வேலை செய்யணுங்க. வேலை செய்யணும், ஃப்ரீயாலாம் இல்லைங்க. நீங்கள் மற்ற ஹாஸ்பிட்டல் போனால் எப்படி சேல்ரி கொடுத்து வேலை செய்வாங்களோ அதே மாதிரி, ஆனால் கட்டாயம் இது condition போட்டிருக்காங்க. ஃப்ரீயாக கோர்ஸ் பண்ணிட்டு படிச்சுட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் அங்கேயே வந்து வேலை செய்யணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு ஊக்கத்தொகையுமே தராங்கங்க. ஊக்கத்தொகையும் தராங்க, ஃப்ரீயாக தராங்க. அது இல்லாமல் ஹாஸ்டல் ப்ளஸ் ஃபுட்டு மட்டும்தாங்க நீங்கள் வந்து பைசா பே பண்ணுற மாதிரி இருக்கும். படிக்கும் போதே ஊக்கத்தொகை தராங்க. அதே ஹாஸ்பிட்டலில் படித்து முடித்து மூணு வருஷம் வேலை செய்யணும் வித்து சேல்ரியோட. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் எங்கே வேணால் போய் வந்து சேர்ந்துக்கலாம். இந்த வீடியோ நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பயன் இல்லாததாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு மேற்படிப்பு படிக்க முடியாமல் இந்த மாதிரி வீட்டில் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நல்ல மார்க் வந்து பன்னெண்டாவதுல எடுத்துட்டு, ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அது மட்டுமே போதும். உங்களால் ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அது உங்களுக்கும் நல்லது தானேங்க. அதே மாதிரி நம்ம கண் நம்ம அரவிந்த் கண் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா என்னென்ன ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணுன்னா நம்ம திருநெல்வேலி, சேலம், மதுரை, காஞ்சிபுரம், சென்னை, சென்னையில் வந்து பூந்தமல்லி கிட்டே இருக்குது. அப்புறம் திருப்பதியில் கூட இருக்குங்க, திருவண்ணாமலை, திருப்பூர், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். கோவில்பட்டி, உடுமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களில், திருநெல்வேலி நிறைய ஊரில் வந்து கிளைகள் வந்து இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சோன்னே எந்த கிளைகளுக்கு வேணால் உங்களை வந்து nurse ஆக வந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த வந்து ஒரு நல்ல அரிய வாய்ப்புங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், படிக்கும் போதே ஊக்கத்தொகையும் வந்து கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக வந்து சொல்லித்தராங்க. நீங்கள் வந்து ஹாஸ்டலுக்கு ஃபுட்டுக்கு மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் நேரில் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட Original டிசி இருக்குது இல்லைங்களா, அந்த Original டிசியும் ப்ளஸ் அதோட Xerox எடுத்துகிட்டு போங்க. உங்கள் டுவெல்த்து டிசி, அது இல்லாமல் உங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட், உண்மையான Original மார்க் ஷீட்டும் அதோட Xerox எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் Aadhaar card, original Aadhaar card எடுத்துகிட்டு போங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் உங்களோட ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ நிறைய பேர் நிறைய மதிப்பெண் வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, எல்லாத்துக்கும் வந்து இந்த வாய் வேலைவாய்ப்பு வச்சு படிக்கிற வாய்ப்பு வந்து தந்துட முடியாது அவங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கு வச்சு தான் அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா பார்த்தா அவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இதுக்காக வந்து அவங்க எக்ஸாம் எதுவுமே வைக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து நேரில் போய் நேரில் போய் மீட் பண்ணணும். உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே எடுத்துகிட்டு நேரில் போய் மீட் பண்ணணும். உங்களோட மார்க் அடிப்படையை வச்சு தான் வந்து அவங்க இலவசமாக உங்களுக்கு படிப்புக்கான எல்லா சலுகையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ வந்து சீக்கிரமாக நீங்கள் போங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம், அப்படின்னா தபால் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அதோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் லிங்க்கில் இருக்குது. மறக்காமல் ஓப்பன் பண்ணி என்ன டீட்டெயில்ஸோ ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.